அக்டோபர் எட்டு. இன்றைய புனிதர்கள் புனிதர்களான செர்ஜியூஸ் மற்றும் பாக்கஸ் என்பவர். இராணுவ வீரர்களின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். மூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள் செர்ஜியூஸ் மற்றும் பாக்கஸ். இவர்கள் ரோமை குடிமக்களாவர். இருவருமே ஆளுநன் மாக்சியூனஸ் படைப்பணியில் இராணுவ வீரர்களாக சேர்ந்து போர் புரிந்தார்கள். தங்களது மேன்மையான குணநலன் மற்றும் திறமையினால் பதவி உயர்வு பெற்று உயர்ந்த பொறுப்பை அலங்கரித்தார்கள். நெருங்கிய நண்பர்களான இவர்கள் கிறிஸ்துவின் போதனைகளை ஏற்று திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவர்களானார்கள். யாருக்கும் தெரியாமல் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்தார்கள். ஏனென்றால் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பத்தாவது மறைக்கலம் நடைபெற்ற காலம் அது. பேரரசன் டயோக்ளிசியன் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக ருத்ர தாண்டவம் ஆடிக்கொண்டிருந்தான். ஒருமுறை மாக்சியானூஸ் தங்கள் தெய்வத்தை வழிபடச் சென்றான். எண்ணற்ற வீரர்கள் அவனுடன் சென்றார்கள். செர்ஜியூஸ் மற்றும் பாக்கஸ் இருவரும் சென்றார்கள். ஆளுநனுடன் சேர்ந்து எல்லாருமே ஜூபிடர் கோயிலுக்குள் நுழைந்தார்கள். ஆனால் செர்ஜியூஸ் மற்றும் பாக்கஸ் இரண்டு பேருமே கோவிலுக்குள் நுழையாமல் வெளியே நின்று விட்டார்கள். இந்த நிகழ்வு இவர்களை கிறிஸ்தவர்கள் என்று காட்டி கொடுத்து விட்டது. செய்தி அறிந்த ஆளுநன் விசாரித்தான். நண்பர்கள் இருவருமே தாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று எல்லார் முன்னும் அறிக்கையிடுவதில் பெருமிதம் கொண்டார்கள். ஆளுநன் கோபத்தில் கொந்தளித்தான். அங்கு நின்ற அனைவரும் இவர்களை எள்ளி நகையாடினார்கள், காரி துப்பினார்கள், அடித்தார்கள். அதுவரை உயர் பொறுப்பில் இருந்த இவர்களை இடித்துரைத்தார்கள். சங்கிலிகளால் கட்டி பெண் உடை அணிவித்து நகர வீதிகளில் இழுத்துச் சென்றார்கள். இறுதி வரை விசுவாசத்தை விட்டுவிட மாட்டோம் என்ற உறுதிப்பாட்டோடு இருவரும் இருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே இருவருமே தலை வெட்டுண்டு இறந்தார்கள். நல்ல நண்பர்கள் துணை இருக்கும் நேரங்களில் துயரங்கள் அனைத்தும் துச்சமாய் மாறும் என்பதற்கு சான்றாக இப்புனிதர்கள் வாழ்ந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.